Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம வீட்டிலேயே பீஸா செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு மைதா போட்டுக்கலாங்க ஒரு பவுலில். ரெண்டு ஸ்பூன் அளவு பட்டரு மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு ஈஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு ஜீனி போட்டுக்கலாங்க. மெல்ட் பண்ணி வச்ச பட்டரை போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு டோவாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த டோவை வச்சு நிறையா டிஷ் செய்யலாம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு டிஷ்ஷாக ஒவ்வொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாவை வச்சு நம்ம நிறையா டிஷ் செய்யலாம். மாவு பிணைஞ்சாச்சு. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறணும். இப்போ பீஸாவுக்குலாம் ஒரு சாஸ் ஊற்றுவாங்கங்க. அந்த சாஸ் செஞ்சுக்கலாம். அதுக்கு மூணு தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், மூணு காஷ்மீர் மிளகா தண்ணியை ஊற்றி வேக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தக்காளியை தோலை உரிச்சிட்டு இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வேக வச்ச தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்க கேஸ் கேப்சிகம்மு நம்ம இதெல்லாம் போட்டிருக்கிறேன். வெங்காயம் கார்னு எல்லாம் போட்டிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் பட்டரு, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கினோன்னே வெங்காயம் தக்காளி அரைச்சி அதை ஊற்றிக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீனி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா சுண்டை விட்டு எடுத்துக்கலாம். பீஸா சாஸ் ரெடி. இப்போ வந்து பீஸா ட்ரே எடுத்திருக்கேங்க. இது மாதிரி ஒரு அலுமினிய தட்டு எடுத்துக்கலாம் நம்ம வேண்டாம். இப்போ மாவு வந்து ரவுண்ட் ஷேப்பில் நெகட்டிக்கலாம். இந்த பீஸா ட்ரேயில் போட்டு சுற்றி இது மாதிரி சுற்றி விட்டோம்னா சைடில் பீஸா ஷேப்பில் நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரி நம்ம அலுமினிய தட்டுலேயும் செஞ்சுக்கலாம். அலுமினிய தட்டில் செஞ்சு நம்ம வெறும் குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் வந்து அடுப்பில் வந்து ஹீட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நம்ம தட்டை வச்சு அதுக்கு மேலே அந்த மாவை வச்சிடலாங்க. நம்ம செய்கிறோம்ல இதே மாதிரியே செஞ்சு நம்ம மாவு வச்சு செய்யலாம். அதுக்கு வந்து பேஸ்கட்டு விசிலும் போடக்கூடாது. குக்கர்லேயும் நம்ம செய்யலாம். நம்ம கேக் பேக் பண்ணுவோம்ல அதே மெத்தடில் தான். இப்போ நடுவில் ஃபோர்க்கை வச்சு நல்லா குத்தி விட்டலாம். பீஸா சாஸை நம்ம அதுக்கு மேலே தடவிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் ஹெல்த்தியாக பீஸா செய்கிறோம். இப்போ குடமிளகாயை மேலே சுற்றி அடிக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. அதையும் போட்டுக்கலாம். ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லைங்க, அதை வேக வைக்காம தான் வச்சுருக்கேன். அப்படியே மேலே தூவிக்கலாம். சிக்கன் இருந்துச்சு என்கிட்ட, அதையும் போட்டுக்கிறேன். நான் வந்து நார்மல் சீஸ் தான் போடுறேன். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நூல் மாதிரி வரணுன்னா மசாலா சீஸும்பாங்க, அது வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சாப்பிட்டு இழுத்திங்கன்னா அந்த ஜவ்வு மாதிரி வரும்.
இது அவனில் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் அரை மணி நேரம் வச்சு எடுக்க போகிறேன். குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். இதே மாதிரியே குக்கரை ஹீட் பண்ணி நம்ம இந்த மாதிரி பீஸா எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பீஸா ரெடி. வீட்டிலே செஞ்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.